என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி அம்மா உனக்கான ஒரு வெற்றி செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். இந்த வாராகி அம்மாவை நீ அவமதிக்காதே. நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை கேட்டு ஒரு மணி நேரத்திற்குள் உன் முகம் மலரப்போகின்றது. நான் சொல்கின்ற அப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தரப்போகின்றது. இது நாள் வரை எதை நோக்கி கொண்டு எந்த விஷயத்திற்காக ஏங்கி தவித்தாயோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்று உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப் போகின்றது. இது இந்த வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கு. இதை முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். என் தங்க பிள்ளையே, இத்தனை நாளாக நீ தேடி அலைந்த ஒரு வேலை வாய்ப்பு இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த வாராகி அம்மா உனக்கு ஒரு நிரந்தரமான வருமானத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை உனக்கு தரப்போகின்றேன். அப்படி ஒரு விஷயத்தை உனக்கு அமைத்து கொடுக்க போகின்றேன். எத்தனையோ தடவை கண்ணீரிட்டு கதறி அழுதிருக்கின்றாய். இந்த வாராகி அம்மாவை நம்பி வந்து விட்டாய் அல்லவா? இனி உன் வேலை வெற்றிகரமாக இருக்கும். நீ விரும்பியபடியே உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வறுமை நிலை மிகவும் உன்னை பாதித்து விட்டது. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட நீ மிகவும் திண்டாட்டம் அனுபவித்து விட்டாய். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு நிலைமை வராது. என் தங்க பிள்ளையே, நீ வேலை வாய்ப்பை தேடித்தானே எங்கோ கண்காணாத ஊருக்கு வந்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எந்த ஊரை விட்டு வந்தாயோ அந்த இடத்திலேயே உனக்கு வேலை வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. நீ உடனே புறப்பட்டு செல். உனக்கான வேலை அங்கு காத்து கொண்டிருக்கின்றது. கவலைப்படாதே. இந்த வாராகி அம்மா உனக்கு துணையாக எப்பொழுதும் உன்னுடன் இருக்கப் போகின்றேன். எதற்காக பயப்படுகின்றாய்? உனக்கு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு தீர்ந்து விட்டது. நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இந்த அம்மா உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்பட வேண்டும்? என் தங்க பிள்ளையே, நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ இனி எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் வேலை உனக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இருக்கும். எவர் முன்பு தலைகுனிந்து நின்றாயோ அவர்கள் முன்பு தலைதூக்கி நிற்கப் போகின்றாய்.
மனக்கவலையை விட்டுவிடு. இனி நிம்மதி நிலைத்திருக்கும். இந்த வாராகி அம்மா உன்னை என்றைக்கும் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன் இந்த வாராகி. நீ போகும் பாதை சரியானதாக இருக்க வேண்டும். தவறான பாதையில் சென்று விடாதே. அப்பொழுதுதான் உன் லட்சியம் ஈடேறும். நீ நினைத்தபடி நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழலாம். என் தங்கப்பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் தோல்வியைத்தான் நீ சந்தித்திருக்கின்றாய். இனி வரும் காலம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வாராகி அம்மாவை நம்பி நீ வந்துவிட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை வெற்றிகரமாகத்தான் இருக்கும். வெற்றி நாயகியான என்னால் உனக்கு வெற்றியைத்தான் தர முடியும், தோல்வியை தர முடியாது. என் தங்க பிள்ளையே, வெகு நாட்களாக உனக்கென்று ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று ஆசையிட்டு கொண்டு இருக்கின்றாய். உன் எண்ணம் ஈடேறும். உனக்கான சொந்த வீடு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உனக்கு இருக்கின்றது. இதை நீ பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேறு. நீ எதை எதிர்பார்த்தாயோ அது இப்பொழுது நடக்கப் போகின்றது. இந்த வாராகி அம்மா சத்திய வாக்கு இது. என் தங்க பிள்ளையே, நாளைய விடியல் நீ நம்ப முடியாத, வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத நாளாக அமையப் போகின்றது. ஒரு வெற்றி செய்தி உன் வீட்டை தேடி வரப்போகின்றது. இதை நீ அலட்சியம் செய்து விடாதே. நீ எதிர்பார்த்தது உன் முன்பு வரப்போகின்றது. இது இந்த வாராகி அம்மா உனக்கான சொல்கின்ற வாக்கு. என் தங்க பிள்ளையே, ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு கிடைக்கும். இந்த வாராகி அம்மா உனக்கான நல்ல வழியைத்தான் இன்று காண்பித்திருக்கின்றேன். இதை நீ புரிந்து கொண்டே அதன்படியே நடந்து கொள். என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்நாள் முழுவதும் எவர் ஒருவருக்கும் கெடுதல் நினைக்காதே. உன்னால் முடிந்தால் சில நன்மைகளை செய்துவிடு. நீ நன்மை செய்தால் உனக்கு அது நன்மையை தரும். தீமை செய்பவர்களுக்கு தீமை உண்டாகும். உன்னால் முடிந்தால் ஆதரவற்று நின்றிருக்கும் ஏதாவது ஒருவருக்கு உன்னால் முடிந்த உதவியை நீ செய். நீ செய்யும் உதவி உன் குலங்காக்கும், உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நன்மையை கொண்டு வரும். உன் குடும்பத்திற்கு நன்மை உண்டாகும். இந்த வாராகி அம்மாவின் அருள் எப்பொழுதும் உன் குடும்பத்தின் மீது நிரந்தரமாக இருக்கும். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் வெற்றியை காணப் போகின்றாய். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய்.
என் தங்க பிள்ளையே, இதுவரை எத்தனையோ வேலை வாய்ப்பு உன்னை தேடி வந்தது. ஆனால் அது உனக்கு கிடைக்கவில்லை. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாதது போல் ஆகிவிட்டது. சூழ்ச்சி வலை செய்யப்பட்டது. இதுவரை அப்படி ஒரு சூழ்ச்சியை செய்தவர் உன் குடும்பத்திலேயே தான் இருக்கின்றார். ஆனால் இந்த முறை அவர்கள் உனக்கு எதிராக செய்த சூழ்ச்சியை முறியடித்து உனக்கான வாய்ப்பை இந்த வாராகி அம்மா இன்று தரப்போகின்றேன். இதை நீ மனதில் வைத்துக்கொள். எவர் ஒருவரையும் நம்பிவிடாதே. உன் கூடவே இருந்து உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அது நடந்ததாகவே இருக்கட்டும். அதையெல்லாம் மறந்துவிடு. இனியாவது எவர் மீதும் அதிகமான நம்பிக்கையை வைத்து விடாதே. அதிகமான பாசத்தையும் வைத்து விடாதே. ஏனென்றால் அவர்கள் உன் கூடவே இருந்து உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். அந்த துரோகத்தை உன் மனது ஏற்றுக்கொள்ளாது. நீ மிகவும் வேதனைப்பட போகின்றாய். அதனால் எவர் மீதும் பாசத்தையோ நம்பிக்கையோ அதிகமாக வைக்காதே. நீ உனக்கு உண்மையாக இருந்தால் போதும். உறவுகள் மத்தியில் நீ தோல்வி அடையக்கூடாது, வெற்றியைத்தான் அடைய வேண்டும். இந்த வாராகி அம்மன் எப்பொழுதும் உனக்கு வெற்றியை தரக்கூடிய வெற்றி நாயகியாக நான் உனக்கு ஒரு அற்புதமான வரத்தை இன்று அளிக்கப் போகின்றேன். அதை நீ பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் வெற்றியின் சிகரத்தை தொட்டுவிடு. என் தங்க பிள்ளையே, இதுதான் இந்த வாராகி அம்மா உனக்கு தருகின்ற இறுதியான வாய்ப்பு. இதை நீ பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறு. எந்த தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் இந்த வாராகி அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். வெற்றி நாயகியே உனக்கு துணையாக இருக்கும்போது நீ தொட்டதெல்லாம் வெற்றியில்தான் முடியும். தோல்வி என்பதே கிடையாது.